சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். இந்தியாவிலேயே இரண்டாம் கட்ட தலைவராக விஜய் அவர்கள்தான் செயல்படுவதாக பிரபல தனியார் பத்திரிகை நாளிதழ் வெளியிட்டுள்ளது. பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பற்றி தான் எதிர்க்கட்சியினர்களும் ஆளும் கட்சியினர்களும் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருப்பதாகவும், இது பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறகு தென் மாநிலங்கள் முழுவதுமாக விஜய் அவர்களது பெயரை மாவட்ட நிர்வாகிகளில் இருந்து அமைச்சர்கள் வரை பேசப்படக்கூடிய ஒரு தலைவராக வளர்ந்துள்ளார். அதுவும் குறுகிய காலகத்தில் குறிப்பாக அதிமுகவிலிருந்து பல நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் ஏன் அமைச்சரும் கூட கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். அவர்கள் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவிலும் அல்லது மத்தியில் ஆட்சியே தங்களது அதிகாரங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு பாஜகவிலும் இணைவார்கள். ஆனால் பிற கட்சிகளில் இணைந்தது சரித்திரமே கிடையாது. ஆனால் இப்பொழுது அதிமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவில் எப்படி இணைந்தது பேசுபொருளாக மாறியதோ, அதேபோல் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்துள்ளார். அரசியலில் விஜய்க்கு வழிகாட்டியாக எம்ஜிஆர் காலத்தில் இருந்து கற்றுக்கொண்ட அரசியலை விஜய் அவர்களுக்காக வரக்கூடிய தேர்தலில் முழுவீச்சில் நான்கு மாவட்டங்களில் முப்பது எம்எல்ஏக்களை விஜய் அவர்களுக்கு கொடுப்பேன் என்பதையும், ஒட்டுமொத்த அர்ப்பணிப்புகள் இனி விஜய் அவர்களை முதல்வராக்கக்கூடிய வகையில் களப்பணிகளை ஆற்றுவேன் என்பதிலும் செங்கோட்டையன் அவர்கள் உறுதியை செய்துள்ளார். இது விஜய் அவர்களுக்கு இரண்டாவதாக அடித்த அதிர்ஷ்டம். இதுவரைக்கும் விஜய் அவர்களை தவிர மற்ற வேட்பாளர்கள் வெற்றி அடைய முடியாது என்று ஆளுங்கட்சியாலும் எதிர்க்கட்சியாலும் பேசி வந்தார்கள். செங்கோட்டையன் அவர்கள் முப்பது எம்எல்ஏக்களை உறுதியாக தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் கொண்டு வருவது உறுதிதான் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்னும் நாற்பது தொகுதிகள் தவெக வெற்றியடைந்தால் போதும், தவெக தான் ஆட்சியை அமைக்கும், விஜய் அவர்கள்தான் முதல்வராக பொறுப்பேற்பார். இது விஜய் அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாகவே பார்க்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் அரசியல் களத்தில் மிக முக்கியமான தேர்தல் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. சொல்லப்போனால் திமுக ஆட்சியை இழப்பதோடு திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு சுக்குநூறாக உடையும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. இதுவரை தமிழகத்தில் ஆண்ட திமுக இனி ஒவ்வொரு நாளும் திமுக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாமல் செய்த தவறுக்கு ஊழல்வாதிகளாக இருக்கக்கூடிய அமைச்சர்.